பாவையின் ரகசியம் அத்தியாயம் இருபத்தி மூன்று. நிதினை கைது செய்து அழைத்துச் செல்ல கவிநயாவைத்தான் அவளின் மாமியார் எரிக்கும் பார்வையில் கண்டார். எதுக்குடி அவன் அப்படி சொல்லிட்டு போறான்? சொல்லு, என்ன பண்ண நீ? அனலாய் வார்த்தைகளை வீச, அத்தை நான் எதுவுமே பண்ணல. நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி பணத்தை கொண்டு வந்து கொடுத்து வைக்க சொன்னாரு, வச்சேன், அவ்வளோதான். இப்ப இவங்க வந்து அதை எடுத்ததுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆகா, நம்புற மாதிரியா இருக்கு, சொல்லு. உன்னை தவிர எப்படி இந்த விஷயம் வெளியே போனது? உன் வீட்டாளுங்களுக்கு சொல்லியிருப்பேன், அதுக்கு இப்படி பண்ணியிருக்கோம் என்க இல்லை என்று கண்ணீர் விட்டாள். செய்யாத குற்றத்தை அவளின் மீது சுமத்தினால் என்ன செய்வாள் அப்பாவி பெண்? அழுகவே மாமியாரோ வசைப்பாட இடையில் புகுந்தாள் அஞ்சனா. அத்தை, நீங்க பண்றது தப்பு. எதுக்கு அக்காவை திட்டுறீங்க? அவங்க தான் எதுவும் தெரியாதுன்னு சொல்றாங்கல்ல. லஞ்சம் வாங்கி தப்பு பண்ணது உங்க பையன், அது உங்களுக்கு பெருசா தெரியல, இவங்க கிட்ட போய் கோவத்தை காட்டுறீங்க. எதிர்த்து அஞ்சனா கேட்க, நீ எப்ப கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்குள்ள வந்தையோ அப்பையில இருந்து எதுவுமே சரியில்லடி. வீட்டுக்கு ஏத்த மருமகளா இருப்பேன்னு பார்த்தா இப்படி எதிர்க்கிறவளா வந்திருக்க. மனோகரி, சின்ன மருமக சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? அதான் உன் மகன் போயிருக்கான்ல, என்னன்னு அவன் பார்த்துப்பான். உண்மையிலே அவன் தப்பு பண்ணியிருந்தா குற்றத்தை அனுபவிக்கட்டும், இல்லையா விட போறாங்க. நீ முதல்ல உன் வேலைக்கு போ, நேரமாச்சு என்று வாசுதேவன் அதட்ட, இதுக்கு மேல எங்க வேலைக்கு போக? ஆவேசமாய் முணுங்கிக் கொண்டு அறைக்குள் நுழைந்தார். எல்லாரும் போங்க என்க. மாமா, நான் எதுவுமே பண்ணல என்று தன் மாமனாரிடம் கவினையா கூறவே, விடுமா பார்த்துக்கலாம், பாப்பா பயந்து போயிருக்கா, கொஞ்சம் கவனி என்றதும் சரியென தலையாட்டி தன் மகளை தூக்கி கொண்டு அறைக்கு சென்றாள். இங்கே தன் அறைக்கு வந்த அஞ்சனா எதுவுமே நடக்காதது போல் அலுவலகத்திற்கு நேரமாகிவிட்டதால் பரபரப்பாய் கிளம்ப உள்ளே வந்தான் நந்தன். ஆபீஸ்க்கு போறியா? ஆமா. ஏன் நீங்க வரலையா? இப்ப நடந்த பிரச்சனையில எங்க போக முடியும்? என்னாச்சுன்னு வேற தெரியல. அண்ணனை கூட்டிட்டு போயிருக்காங்க, எப்ப வர போறானோ? கவலையோடு நந்தன் கூறவே, அவர் ஒன்னும் சின்ன பையன் இல்லைங்க, பார்த்து பேசிட்டு வருவாரு என்றவாறு சிறிது அலங்காரம் செய்தாள். அஞ்சனா, என்கிட்ட ஏதாவது நீ மறைக்கிறியா? கேட்ட நொடி அப்படியே அவளின் கரங்கள் ஒரு நொடி நின்று பின் வேலையை பார்த்தது. இல்லையே, நேரமாச்சு, நான் வரேன் என கூறி ஹேண்ட்பேக்கை எடுத்துக்கொண்டு சென்றுவிட படுக்கையில் அமர்ந்தான் நந்தன். அவனின் நினைவுகளோ இரு நாட்களுக்கு முன் இரவு தான் கண்டதை நினைத்தது. மொட்டை மாடியில் கைபேசியில் கல்லூரி நண்பனிடம் பேசிய நந்தன் கீழே இறங்க சின்மையோடு அவர்களின் அறைக்குள் நுழைந்தவனை கண்டாள். அவன் சென்ற சில நிமிடமாகியும் வராது போகவே அண்ணன் ரூம்ல இவ என்ன பண்றா நினைத்து கொண்டு அறைக்கு செல்ல அங்கே அவளோ கையில் பணத்தோடு நின்றதை கவனித்தான். அவள் திரும்பும் நொடி சட்டென மறைந்தவனோ அப்படியே அறைக்குள் சென்று படுக்கையில் எதுவும் தெரியாதது போல் அமர்ந்து விட்டான். இப்போது அதனை நினைத்தவனுக்கு புரிந்தது, இன்று நடந்ததற்கு முழு காரணம் அஞ்சனா தான் என்று. இந்த வீட்டில் பணம் இருக்கிறது என்பது அண்ணியை தவிர அவளுக்கு மட்டும்தானே தெரியும். அவள்தானே இதனை செய்திருக்க வேண்டும். எதற்காக இவ்வாறு செய்தாள்? தான் கேட்டதற்கு கூட மறைக்கவில்லை என்றுதானே கூறி செல்கிறாள். எதற்கு, ஏன் இவ்வாறு செய்கிறாள்? அன்று வேலைக்கு செல்ல கிளம்பிய மகிழன் தங்கையை பற்றி தான் யோசித்தான். மதிய உணவினை கொண்டு வந்து கொடுத்த அவனின் அன்னை, டேய் நாளைக்கு உங்க அப்பாவுக்கு ஸ்கேன் எடுக்கணும், காலேஜில் சொல்லிட்டு வந்துரு. எங்க? சரிம்மா. சீக்கிரமே உங்களோட மனசுல உள்ள காயத்தை போக்க ஒரு மருந்தை நான் கொண்டு வரேன். என்னடா சொல்ற? உடல் காயத்தை போக்கிடலாம், மனக்காயத்தை எப்படிரா போக்க முடியும்? முடியுமா என்றவனோ தீப்தியிடம் இன்று என்ன நடந்தது என்று கேட்டாக வேண்டுமென நினைத்து கல்லூரி சென்றான். அங்கே தீப்தியை பார்க்க தேட அவளோ காணவில்லை. சரி, வகுப்பு நேரம் பார்த்து கொள்ளலாம் என்று இருக்க உள்ளே நுழைந்த நொடி விலைகள் தேடியது அவளைத்தான். தீப்தி எங்க? சட்டென அவளின் இடத்தை பார்த்து எதையும் யோசிக்காது கேட்டுவிட, அவ இன்னைக்கு வரல சார் என்றதுமே ஏமாற்றம்தான். மதிய உணவு நேரம் போல் கைபேசியை துளாவிக் கொண்டிருக்க அவனுக்கு வந்த செய்தி நிதினை பற்றிதான். நிதின் இதற்கு முன் யாரென தெரியாது. ஆனால் தீப்தியின் குடும்பத்தாரை பற்றி அறியும் போதுதான் தெரிந்து கொண்டான். இந்த செய்தி கண்ட பின் ஏதோ நடக்கிறது என்பதை உறுதியாக்கி கொண்டான். நிதினை பற்றிய இந்த விஷயம் இணையதளம், செய்தி ஊடகங்கள் அனைத்திலும் பதிவிட அவமானம் தாங்க முடியவில்லை. இரவினை நெருங்கும் நேரம்தான் நிதின் திரும்ப வீட்டுக்கு வர அவன் லஞ்சம் வாங்கியதற்காக ஆதாரம் அவர்களுக்கு கிடைத்திருக்கவே காரணம் கூறியும் அவர்கள் மறுத்தனர். இவனிடமும் போதுமான ஆதாரம் இல்லை என்பதால் லஞ்சம் வாங்கியதாக வழக்கு தொடுக்க வேறு வழியின்றி ஒத்துக்கொண்டான். வீட்டுக்குள் நுழைந்த மகனை கண்ட வாசுதேவன் அப்படியே செவியோடு ஒன்று வைக்க அங்கிருந்த அனைவருமே ஆடிப்போயினர். அப்போதுதான் அஞ்சனாவும் வேலை முடிந்து வந்திருந்தாள். அப்பா! அவமானம் தாங்க முடியாது வந்தவனுக்கு தந்தையின் அடிவேறு காயத்தோடு சேர்ந்து சீற்றம் கொள்ள வைக்க, நீ எல்லாம் என் மகன் தானா சொல்லு? இப்படி லஞ்சம் வாங்கி சம்பாதிக்கத்தான் உனக்கு இந்த வேலையை வாங்கி கொடுத்தனா? அப்படி நமக்கு என்ன குறைன்னு நீ இதை பண்ணியிருக்க? நம்ம கிட்ட பணமா சொத்தா இல்ல? சொல்லுடா சொல்லு, எதுக்கு இப்படி அவமானப்படுத்தின? ஆத்திரத்தில் வாசுதேவன் வெடிக்க அவர் அடித்தது அதுவே முதல் முறை. இதில் வார்த்தைகளை அம்பாக தொடுக்க மனோகரியால் கூட மகனுக்கு துணை நிற்க முடியவில்லை.
இனி நீ என் பையனும் இல்லை, நான் அப்பனும் இல்லை. நான் சம்பாரிச்சதுல ஒரு ரூபா கூட உனக்கு கிடையாது. நேர்மையா கௌரவமா வாழ்ந்த நம்ம குடும்ப மானத்தை நீ வாங்கிட்டேல, என் கண்ணிலே விழிக்காத. கத்தி விட்டு வாசுதேவன் செல்ல மகனின் அருகில் வந்தார் மனோகரி. என்னடா என்ன ஆச்சு? கூட்டிட்டு போனாங்களே, என்ன சொன்னாங்க? ஏண்டா உனக்கு இந்த பொழப்பு என்று மென்மையாய் அன்னை கேட்க, நாளை மறுநாள் கோர்ட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க, இப்போதைக்கு சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. வேலை போயிருமாடா? கொடுத்தவனை கண்டுபிடிச்சு அவனை விசாரிச்சா அவனும் உண்மையை ஒத்துக்கிட்டா சிரமந்தான் என்றவனோ எரிச்சலோடு மாடியேற கவினையாவோ நடுக்கத்தோடு நின்றாள். இரவு வெகுநேரமாக அறைக்கு சென்றுதானே ஆக வேண்டும் என்பதால் உறங்கிக் கொண்டிருந்த மகளை தூக்கி கொண்டு சென்றாள். அறையில் காலடி எடுத்து வைக்க அங்கே பொருட்கள் அனைத்தும் சிதறிப்போய் கிடந்தது. படுக்கையில் ஆவேசமோடு நிதின் அமர்ந்திருக்க நிமிர்ந்து மனைவியை கண்டவனோ வேகமாய் எழுந்து வந்தான். மகளை வைத்திருப்பது கூட தெரியாது. வந்த வேகத்தில் தந்தை வேறு தன்னை அடித்த கோபம், இன்று கண்ட அவமானம் அனைத்தும் சேர்ந்து மனைவியின் கன்னத்தில் இறக்கினான். அவன் சாதாரணமாக தொட்டாலே பூவை அவள் விழுந்து விடுவாள். இதில் பலம் கொண்டவன் அடித்தால் கேட்கவா வேண்டும்? தடுமாறி அருகிலிருந்த சோஃபாவிலே விழுந்தாள். கன்னங்களோ நொடியில் சிவந்துவிட விழுந்த வேகத்தில் மகளுமே விழித்து அழுக ஆரம்பித்தாள். மனைவியின் தலைமுடியை பற்றி எழ வைத்தவனோ, சொல்லுடி சொல்லு, எத்தனை நாளா இப்படி நடக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த? என்ன தைரியம் இருந்தா இப்படி பண்ணுவ என்று சீற்றமோடு வார்த்தைகளை அள்ளி வீச தந்தையின் அதிரும் சத்தம் கேட்ட சிறியவளோ அன்னையின் கால்களை கட்டி கொண்டாள். நான் எதுவுமே பண்ணலங்க. இதை நம்ப நான் என்ன கேனையனா? ஐயோ, நான் எந்த தப்பும் பண்ணல, நம்ம புள்ள மேல சத்தியம், என்ன நம்புங்க என்று அவனின் காலிலே விழுந்து கெஞ்ச மழலையின் அழுகுரல் வேறு அந்த வீடு முழுவதும் ஒலித்தது. மகளின் அழுகை செவியை கிழித்தெடுப்பது போல் இருக்கவே, ஏய் சனியனே, முதல்ல இங்கிருந்து போ கத்தியவனோ மகளென்றும் பாராது தள்ளிவிட்டான். சரியாக அந்த நொடி உள்ளே நுழைந்த அஞ்சனா கீழே விழப்போகும் பிள்ளையை பிடித்து விட்டாள். அவள் பின்னாலே வந்திருந்தான் நந்தன். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? சின்ன குழந்தைன்னு கூட பார்க்காம? புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கும், அதை கேட்க நீ யாரு? டேய் நந்தா, முதல்ல உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு போ என்க. அஞ்சனா வா என்று அண்ணனின் சொல்லுக்கு கட்டுப்பட்டவன் போல் நந்தன் அழைக்க தன்னவனின் கரங்களை தட்டி விட்டாள். ஒரு பொண்ணை காயப்படுத்தினதை பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருப்பேன்னு நினைச்சீங்களா? நீங்க பண்ண தப்புக்கு அக்கா கிட்ட ஏன் கத்துறீங்க என்று அந்த வீட்டில் தந்தைக்கு பின் அவளை எதிர்த்தது அவள் ஒருத்தி மட்டுமே. என்ன நடக்குதுங்க? வாசுதேவன் மேலே ஏறி வந்து கேட்க என்ன நடந்திருக்கும் என்பதை புரிந்து கொண்டார்.
என் மருமக மேலேயே பேத்தி மேலேயே ஒரு விரல் பட்டாலும் இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போகணும்னு சொல்லிட்டேன்டா. கவினையா, நீ குழந்தைய கூட்டிட்டு கீழே இருக்கிற ரூமுக்கு போமா என்க அழுகையோடு அங்கிருந்து சென்று விட்டாள். நீங்களும் போங்க என்க அஞ்சனா நந்தன் இருவரும் எதிரே இருந்த தங்களின் அறைக்கு சென்றனர். புயலடித்து ஓய்ந்தது போன்று இருந்தது அந்த இடம். அறைக்குள் வந்த அஞ்சனாவை கண்ட நந்தன் அறையை தாளிட்டு, எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அஞ்சனா என்க. கேட்க வேண்டாம் என்றுதான் நினைத்திருந்தான். ஆனால் நடப்பவைகளை பார்த்தால் ஏனோ கேட்டுவிட மனம் துடிக்க கேட்டான். நான் என்ன பண்ணேன்? உங்க அண்ணன் பண்ணது தப்பு தானே, நீங்க ஏன் அவர் பேச்சு கேக்குறீங்க? தப்பாவே இருந்தாலும் அந்த தப்பை வெளிக்கொண்டு வந்து எதுக்காக இப்ப இவ்வளோ பெரிய பிரச்சனையை உருவாக்கி வச்ச அஞ்சனா? உண்மையை சொல்லு, உன்னோட நோக்கம்தான் என்ன? லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு கால் பண்ணது நீ தானே, சொல்லு அஞ்சனா என்று அவளின் தோள்பட்டையை பற்றி கொண்டு கேட்டான். அண்ணன் தணிந்திருக்க தம்பி ஆரம்பித்து விட்டான். நான் எதுவுமே பண்ணல. பொய் சொல்லாத, அன்னைக்கு ராத்திரி நீ அந்த பணத்தை பார்த்ததை நான் பார்த்தேன் என்க இதற்கு மேல் தன்னவனிடம் மறைக்க முடியாது என்பதால் உண்மையை ஒத்துக்கொள்ள முடிவெடுத்தாள். ஆமா, நான் தான் பண்ணேன். உங்க அண்ணனை அவர் பார்க்குற வேலையை விட்டு தூக்கணும், அதுதான் என்னோட எண்ணம். லஞ்சம் வாங்கினது தப்பு தானே நந்தன்? பேசாத என்கிட்ட, இனி ஒரு வார்த்தை பேசினா நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். இந்த குடும்பத்தை எப்பவும் நீ ஒன்னா வச்சிருப்பேன்னு பார்த்தேன், ஆனா நீ பிரிக்க வந்திருக்கேன்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். நீ எல்லாம் என் பொண்டாட்டின்னு சொல்ல எனக்கு கேவலமா இருக்கு. அது சரி, குடும்பத்தோட அன்பு என்னன்னு தெரியாம வளர்ந்தவ தானே, உனக்கு எங்க குடும்பம் பத்தி தெரிய போகுது என கோபத்தில் வார்த்தைகளை அவனறியாது அள்ளி வீச அவளின் நெஞ்சில் வந்து அதுவோ ஈட்டியாக குத்தியது. நந்தன், நீங்க இப்படி பேசுவீங்க நான் நினைச்சு கூடி பார்க்கல. என் அண்ணன் பண்ணது தப்புதான். எங்க குடும்பத்தோட கௌரவத்தை பத்தி நினைச்சியா நீ? இனி அண்ணி சின்மையோட வாழ்க்கை என்னாக? எதுக்கு இப்படி செல்ஃபிஷ் மாதிரி பேசுறீங்க? உங்க அண்ணன் நல்லவரே இல்ல. அவருக்கு கிடைச்ச வேலையை பயன்படுத்தி அவர் எவ்வளவு தப்புகள் பண்ணியிருக்காரு தெரியுமா? எனக்கு ஒரு விஷயத்த மட்டும் சொல்லு. என்ன கல்யாணம் பண்ணது என் அண்ணனை இந்த நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கு தானா? சொல்லு. கண்களோ ருத்ரமூர்த்தியாக சிவந்திருக்க கேட்டான். ஆமா, ஆனா நான் உங்களை நேசிச்சுதான் கல்யாணம் பண்ணேன். என்னை நீங்க நம்பலையா நந்தன்? ஏமாற்ற உணர்வில் கேட்க, அப்போ நான் வழிய வந்து காதலிக்க போய் என் காதலை நீ பயன்படுத்திக்கிட்ட. நான் பேசுறது முழுசா கேளுங்க. நான் ஏன் இப்படி பண்ணேன்னா? பேசாத நீ. இனி நீ இந்த வீட்டுல இருக்க கூடாது. என் கண்ணு முன்னாடி நிக்காம எங்கேயாவது போயிரு. உனக்கு எப்படி என்னை ஏமாத்த மனசு வந்தது? கேட்டவாறு இரு கரங்களையும் அவளின் கழுத்தினை நோக்கி கொண்டு வந்தவனோ, தவிர அவனால் அவளை காயப்படுத்தக்கூட முடிக்கவில்லை. பைக்கையை எடுத்துக்கொண்டு அறையை விட்டு வெளியேறிவிட்டான். நந்தன் கூறிய வார்த்தைகள் மூளைக்கு ஏறுவதற்கு அவளுக்கு சில நொடிகள் தேவைப்பட்டது. அப்படியே தரையில் மடிந்தாள். தன்னவனிடம் இப்படி ஒரு கொடிய வார்த்தைகளை எதிர்பார்க்காத மங்கை எவளோ விழிகளில் கண்ணீர் வழிந்தோட மாங்கல்யத்தை பற்றினாள். கீழே இருந்த அறையில் கவினையா எந்த மனநிலையில் இருந்தாலோ அதே போல்தான் இங்கே அஞ்சனாவும். இனி அவள் எடுக்கப் போகும் முடிவு என்ன? நன்றி.